அறிவுள்ள அண்ணா கேளாய், அடலுடன் ஏற்றம் போட்டு மறுகடல் நீரையெல்லாம் நான் மாளவே இறைச்சிட்டாலும் மாளவே இறைச்சிட்டாலும் இறைச்சிட்டாலும் நெறியுள்ள இந்த மண் படைத்த நெடுந்துயில் எல்லாம் வாங்கிய உருவது கடினமப்பா.
ம்
இனி என்னால் ஆகாது, இனி என்னால் ஆகாது, இனி என்னால் ஆகாது. அண்ணா, சமுத்திரம் இருக்கிறது,
சமுத்திரம் இருந்து கொண்டிருக்கிறது.
சமுத்திரத்திலே ஒரு ஏற்றம் போட்டு கொடுங்கள் அண்ணா.
ஏற்றப்பாடு கொடுத்தேன்.
கடல் நீரை வடிய வைப்பேன்,
கடலில் வெடி வச்சிருவ,
மணல் நீரை மணலை கயராக திரிப்பேன்,
திரித்து விடுவாய்,
நட்சத்திரத்தை என் விடுவேன்,
நட்சத்திரத்தை எண்ணி விடுவாய்.
எல்லாம் பண்ணுவேன். ஆனால் இந்த அம்மா சாலை மட்டும் நம்மால முடியாத ஆகுறதுக்கு. நெறியுள்ள இந்த அம்மன் படைத்த நெடுந்துயில் எல்லாம் வாங்கி உரிவது கடினம்.
ம் அதனால என்ன
பத்தியா, அறுபது சேலை எடுத்து கொடுத்து இவங்க ஊர் பொண்ணேட்டேவா ஆகிட்டாங்க அவங்கள. இங்க இவங்களுக்கு அப்படியே பார்க்கும்போது அதோட பெருமை தெரியல, கட்டினாதான் விவகாரம் என்னன்னு தெரியுது.
ஆமாங்க.
நல்லா இருக்கு, பரவாயில்ல பலி. ஆனா ஆம்பளைக்கு மட்டும் மொட்டை மட்டமாக எடுத்து கொடுக்குறீங்களே, எப்படி அர்த்தம்? நல்லது, வாழ்க. ஆகையால் இவள் சேலையை அவிழ்ப்பது என்னால் முடியாத காரியம்.
ம்
பெரியவர்களே, பாஞ்சாலியை அழைத்து வருவேன். மானபங்கம் பண்ணுவோம்னு சொன்னம்பார், அது என் வாய் கொழுப்பு. எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, நமஸ்காரம். சொன்னது தப்பு.
என்ன தப்பு?
அம்மா திரௌபதம்மா, அக்னி சுருளி, பாஞ்சாலி தாயே.
ஐயோ, மொத்தமா பத்தினி என்ன போட வராங்கிறான், குணம் மாறுது.
டேய் மூடுறா சும்மாரா. என்னடே சாமியாரை வணங்கும் போது கிண்டல் பண்ண அவனை உதைக்கணுமா உதைக்க கூடாதா?
ஆ பின்ன என்னங்க?
அந்த சேலை பிடிச்சோம்னா கொஞ்சம் மாறுது.
ஆகையால் உன்னை இழுப்பேன் என்று உரைத்தது தவறு. எம்மை மன்னித்து விடுங்கள் மாதா அவர்களே.
ஐயோ, என்னாச்சு என்ன ஆச்சு?
அண்ணாச்சி சத்து வாரும். ஆட்சி மூணு தரம் பேதி நான் தரம் வாங்கி வாயா கம்னு.
நம்மள வாயாவா?
நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கணும்னா.